சிறு வயதில் மிகவும் கஷ்டத்தை அனுபவித்தவன் அதனால் கல்லூரி படிப்பை முடித்த கையோடு நல்ல நிறுவனத்தில் வேலையில் சேர்ந்து நல்ல மகிழ்ச்சியாக ஆடம்பர வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தான் கல்லூரியில் நன்றாக எல்லோரிடமும் பழகும் குணம் கொண்டவன் இவனது குணத்திற்காகவே அபி என்ற சக மாணவி குமாரை காதலித்தாள் குமாரும் அபி மீது காதலை வைத்திருந்தான் ஆனால் அவளிடம் சொல்லாமல் மறைத்தான் அபியின் ஒருதலை காதலாக இருந்த நேரத்தில் கல்லூரியின் இறுதி ஆண்டும் முடியும் நிலையில் அபி தனது காதலை குமாரிடம் சொல்லிவிட்டாள் குமாரும் அவளின் காதலுக்கு அங்கீகாரம் கொடுத்து விட்டான் அதற்கு பின் அவர்களின் காதல் ஒரு ஆண்டுகளாக நல்ல முறையில் சென்றது குமார் நினைத்ததை போன்றே கல்லூரி படிப்பை முடித்த கையோடு ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலையில் சேர்ந்தும் விட்டான் நாளடைவில் அபியின் பெற்றோர்களுக்கு இவர்களின் காதல் தெரிந்து விடுகிறது அபியின் குடும்பத்தார்கள் இவர்களின் காதலை ஏற்கவில்லை அபியும் குமாரும் எவ்வளவோ முயன்றார்கள் ஆனாலும் அவளின் பெற்றோர்களின் மனம் மாறுவதாகவே இல்லை சரியென்று இருவருமே அவர்களது காதலை தியாகம் செய்தார்கள் பின் அபி அவளின் பெற்றோர்களின் பேச்சைக் கேட்டு திருமணம் செய்து கொண்டு வெளிமாநிலத்திற்கு சென்று விட்டாள் குமார் அவனது ஆசைகளை ஒவ்வொன்றாக பூர்த்தி செய்ய முறப்பட்டான் நன்றாக சுற்றுலா செல்வதும் நண்பர்களுடன் வெளியே செல்வது என்று ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்தான் அப்படியே இரண்டு வருடங்கள் கழித்து அவனது அத்தை மகள் மலரை திருமணம் செய்து கொள் என்று குமாரின் அம்மா கேட்டார் அதற்கு குமார் யோசித்தான் மலர் குமாரின் அப்பாவின் தங்கையின் மகள் சொந்தத்தில் திருமணம் வேண்டாம் என்று நினைத்தான் அது மட்டும் இல்லாமல் மலர் பத்தாம் வகுப்பு வரையில்தான் படித்தவள் வெளியே மாடனாக வரமாட்டாள் நமக்கான ஜோடியாக இவள் இல்லை என்றாலும் அவனது அம்மாவிற்காக மலரை திருமணம் செய்து கொண்டான் ஏனென்றால் அப்பா இல்லாமல் அம்மாவின் மிகுந்த கஷ்டத்தில் வளர்ந்தவன் அதனால் அவனது அம்மாவின் பேச்சை தட்டாமல் செய்வான் வாடகை வீட்டில் இருந்தாலும் குமார் ஆடம்பரமாகவே இருந்தான் அவனது அம்மாவையும் நன்றாக பார்த்து கொண்டான் திருமணம் முடிந்த நாளிலேயே தன்னை பற்றி எல்லா விவரங்களையும் தனது மனைவி மலரிடம் சொல்லிவிட்டான் குமார் மனைவியிடம் எதையுமே மறைக்க கூடாது என்ற எண்ணத்தில் அவனது காதல் தோல்வி என்று எதையும் விட்டு வைக்கவில்லை எல்லாவற்றையும் சொல்லிவிட்டான் அதை போன்று மலரும் அவளை பற்றி முழு விவரங்களையும் ஒன்றுவிடாமல் குமாரிடம் பகிர்ந்தாள் பின் ஒருவரையொருவர் புரிந்து கொண்டு இனி நம் வாழ்க்கையில் மட்டும் நீங்கள் கவனத்தை செலுத்துங்கள் உங்கள் அன்பு எனக்கு மட்டுமே சொந்தம் என்றாள் மலர் குமார் இதை கேட்டுக்கொண்டே மலரை கட்டியணைத்து கொண்டான் குமார் தனது மனைவியிடம் இன்னும் நாம் வசதியாக மாற வேண்டும் வாடகை வீடு என்றாலும் பணத்திற்கு எவ்வித குறையும் வரக்கூடாது தற்போது நமக்கு குழந்தை பெற்றுக்கொள்ளும் எண்ணம் இப்போது வேண்டாம் அப்படி உனக்கு குழந்தை பெற்றுக்கொள்ளும் எண்ணம் இருந்தால் அதை ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு தள்ளி போடு நாம் ஒரு நல்ல நிலைக்கு வந்துவிடுவோம் அதன் பின் நாம் குழந்தையை பெற்றுக்கொள்ளலாம் என்றான் இதை ஏற்கனவே என்னிடம் அத்தையும் அம்மாவும் சொல்லியாச்சு மாமா நீங்கள் எதற்கும் கவலைப்படாதீர்கள் குழந்தை நமக்கு எப்போது வேண்டுமோ அப்போது பார்த்து கொள்ளலாம் மாமா என்று சொன்னாள் ஆனாலும் விதி வலியது மலர் திருமணம் முடிந்த மூன்றாவது மாதத்திலேயே கர்ப்பிணியாகினாள் அதை குமாரிடம் சொல்ல மிகுந்த ஆவலுடனும் ஆர்வத்திலும் மகிழ்ச்சியாக இருந்தாள் இதில் குமார் அவனது அம்மா போட்ட திட்டத்தை மறந்தாள் மலர் தான் கர்ப்பமானதை அத்தையிடம் சொன்னால் பிரச்சனை வந்துவிடும் குமார் வந்ததும் இதை பற்றி சொல்லி அத்தையை சமாதானம் செய்ய சொல்லலாம் மனதில் நினைத்து கொண்டாள் குமார் வேலையை முடித்து கொண்டு வீட்டிற்கு வந்தான் மலர் தான் கற்பமாக இருப்பதை மிக மகிழ்ச்சியாக சொன்னாள் ஆனால் அது குமாருக்கோ அதிர்ச்சி உடனே மலரை பார்த்து இதை அம்மாவிடம் சொல்லிவிட்டாயா என்றான் அதற்கு மலர் இல்லைமாமா தான் முதல் முறையா சொல்றேன் என்றாள் இதை கிட்ட சொல்லிடுங்க நாம் இந்த குழந்தைய வளர்க்கலாம் மாமா என்று குமாரிடம் கேட்டாள் குமாரோ யோசிக்காமல் இந்த கருவை நாம் கலைத்து விடலாம் மலர் சரியாக ஒரு வருடம் கழித்து மீண்டும் குழந்தையை நாம் பெற்றுக்கொள்வோம் என்று மலரின் மனதை மாற்ற முயற்சி செய்தான் ஆனால் மலரின் மனம் இதை ஏற்கவில்லை மீண்டும் குமார் மலரின் மனதை மாற்ற முயற்சி செய்தான் ஏன் நம் கணவர் இப்படி சொல்கிறார் அந்த கடவுளை பார்த்து நமக்கு இந்த குழந்தையை தந்துவிட்டார் ஆனால் இவரோ குழந்தையை கலைப்பதிலேயே குறியாக இருக்கிறாரே என்று நினைத்து கொண்டே குமாரிடம் சொன்னாள் ஒரு பெண் அவளது வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுப்பாள் ஆனால் தனது கருவை மட்டும் கலைக்க சம்மதிக்க மாட்டாள் இதை புரிந்து கொள்ளுங்கள் மாமா என்று தனது கணவன் குமாருக்கு புரிய வைக்க முயற்சித்தாள் ஆனாலும் குமார் இதை ஏற்கவில்லை இதை பற்றி அம்மாவிடம் நான் சொன்னால் அவ்வளவுதான் மலர் நமக்கு என்ன சொன்னாங்கன்னு உனக்கு ஞாபகம் இல்லையா அல்ல யோசி மலர் என்று மீண்டும் மீண்டும் அவளின் மனதை மாற்ற நினைத்தான் குமார் மலரும் வேறு வழி இல்லாமல் கருவை கலைக்க சம்மதம் சொன்னாள் பின் இந்த குழந்தை கலைக்க போற விஷயத்தை யாருக்கு நீ சொல்லக்கூடாது என்று மலரிடம் சத்தியமும் வாங்கிக் கொள்கிறான் குமார் கருக்கலைப்பு மாத்திரையை மலருக்கு கொடுத்து கருவை கலைத்தான் அவன் கலைத்தது கருவை மட்டுமல்ல அவனது வாழ்க்கையில் நடக்கப் போகும் சந்தோஷத்தையும் தான் என்பதை அப்போது குமார் உணரவில்லை தனது வயிற்றில் உயிர் பெற்ற முதல் குழந்தையை கரைத்து விட்டோமே என்ற எண்ணம் அதிகமாகவே மலரை பாதித்தது தான் ஒரு கொலை குற்றவாளியே என்று மனதில் நினைத்துக்கொண்டு கொண்டு மனவேதனையில் கிடந்தாள் அவளின் அடக்க முடியாத கோபம் வெறி எல்லாம் அவளின் ஆழ்மனதில் மனதில் தீயாக நின்றது அப்படியாக மூன்று மாதங்கள் சென்று விட்டது பின் மலர் நினைத்தால் என்னதான் நான் கற்பமாகாமல் தாம்பத்திய உறவில் ஈடுபட்டாலும் நமக்கே தெரியாமல் மீண்டும் குழந்தை உருவாகிவிட்டால் என்ன செய்வது அப்படி உருவாகிவிட்டாலும் நம் கணவர் மீண்டும் கருவை கலைக்கச் விடுவாரே என்ற அச்சத்தில் நிலை தடுமாறினாள் ஏனெனில் குடும்ப வாழ்க்கைக்கு தாம்பத்திய உறவு என்பது இன்றியமையாதவை அந்த தாம்பத்திய உறவு நடைபெறவில்லை என்றால் கணவன் மனைவி இடையே சண்டைகளும் எதற்கெடுத்தாலும் கோபமான வார்த்தைகளும் விட்டு கொடுத்து செல்வது மன அழுத்தம் நிம்மதி சந்தோஷம் என்ற சகலமும் பறிபோகும் மொத்தத்தில் இல்வாழ்க்கை நரகமாக மாறி கணவன் மனைவி பிரிய வேண்டிய நிலைக்கு எடுத்து சென்றுவிடும் அந்த அளவிற்கு கணவன் மனைவியின் தாம்பத்திய உறவு பலம் பெற்றது மலர் என்னதான் அவளுக்கு அவளே சமாதானம் செய்து கொண்டாலும் ஏனோ அவளின் மனம் கணவனுடன் தாம்பத்திய உறவிற்கு செல்ல ஒத்துழைப்பு தரவில்லை குமாரும் மலரின் மனநிலையை புரிந்து கொண்டு அமைதியாக இருந்தான் ஆனாலும் மலர் மீது சற்று கோபத்திலும் இருந்தான் சிறிது காலம் தாம்பத்திய உறவு வேண்டாம் என்று சொல்லி விடுவதுதான் நல்லது என்று மலர் தீர்மானித்தாள் அதன்படியே அவள் மனதில் நினைத்ததை குமாரிடமும் சொல்லிவிட்டாள் அதற்கு குமாரும் அவளின் மனதை புரிந்து கொண்டு மலரின் எண்ணத்திற்கு சரி என்று தலையை ஆட்டினான் குழந்தை கலைத்த சோகத்திலிருந்து மலரால் வெளியவே வர முடியவில்லை அவளின் முகம் வாடியது குமாரின் அம்மா மலரின் நடவடிக்கையை பார்த்து சந்தேகித்து மலரிடம் கேட்டாள் என்ன மலர் முகம் வாடி போயிருக்கு ஏதேனும் உடல்நிலை சரியில்லையாம்மா அல்லது குமார் ஏதேனும் சண்டை போட்டானா என்று கேட்டதும் மலர் பயந்து விட்டாள் பின் அதெல்லாம் ஒன்றும் ஒன்றுமில்லையர்த்தே எனக்கு மாதவிடாய் அதன் வெளியே என்னால் தாங்க முடியவில்லை அதனால்தான் தான் என் முகம் இப்படி வாடி கிடக்குது என்று சொல்லி சமாளித்து விட்டாள் ஆனால் மலரின் நத்தை விடுவதாக இல்லை மலர் எதையோ நம்மிடம் மறைக்கிறாள் அதை நம்மிடம் சொல்லாமல் மறைக்கிறாள் என்று நினைத்து என்னடி நீ இப்படி சொல்லிட்ட நானும் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் நீ நீயாகவே இல்லை எதையோ பறிகொடுத்ததைப் போன்று முகத்தை வைத்திருக்கிறாய் மலர் என்றதும் மலர் பயத்தில் நடுங்கிவிட்டாள் நீ ஒருவேளை கற்பமாக இருக்கிறாயா அதை என்னிடம் எப்படி சொல்வது என்று தெரியாமல் விழிக்கிறாயா என்றாள் அதற்கு மலர் எதையும் யோசிக்காமல் இல்லை அப்படி ஒன்றும் இல்லை அத்தை என்று சொன்னாள் ஆனாலும் மலரின் அத்தை விடுவதாக இல்லை நீ ஏதோ மறைக்கிறாய் அது என்னவென்று தான் எனக்கு தெரியவில்லை என்றதும் மலர் பதறிக்கொண்டு இல்லை இல்லை அத்தை உண்மையாகவே மாதவிடாயின் வழி காரணமாகவே நான் இப்படி உள்ளேன் என்று சமாளித்தாள் குமார் வேலையில் இருந்து வந்ததும் ஒரு இரண்டு வாரங்கள் நம் வீட்டிற்கு சென்று வரலாம் அப்போதான் நம் மனம் சற்று நிம்மதி பெறும் என்று தனக்குத்தானே மனதில் பேசிக்கொண்டே இருந்தாள் குமாரும் வீட்டிற்கு வந்தான் அவனை பார்த்ததுமே கண்ணீரோடு பேச ஆரம்பித்தாள் நான் என் பெற்றோர்களின் வீட்டிற்கு செல்கிறேன் இங்கேயே இருந்தால் என் முகமே என்னை காட்டி கொடுத்து விடும் மாமா என்னால் அந்த நாளை மறக்கவே முடியவில்லை இதில் வேறு காலையில் அத்தை என் முகத்தை பார்த்து சந்தேகமடைந்து ஏன் நீ இப்படி இருக்க என்று கேள்வி கேட்கிறார்கள் நானும் எனக்கு மாதவிடா என்று சொல்லி சமாளித்து விட்டேன் இனி அவர்களுக்கு என் மீது சந்தேகம் பெரியதாகவே வந்துவிட்டது மாமா அவர்களை இனி என்னால் சமாளிக்க முடியாது நான் என் வீட்டிற்கு செல்கிறேன் இரண்டு வாரம் கழித்து வருகிறேன் என்று அழுதாள் மலர் இதை கேட்ட குமார் நீ எங்கும் போகக்கூடாது என்னோடுதான் நீ இருக்க வேண்டும் நீ இப்போது உங்கள் வீட்டிற்கு சென்று விட்டால் அம்மாவுக்கு உன் மீது சந்தேகப்பட்டது உண்மையாகிவிடும் அப்புறம் இவர்களுக்குள் ஏதோ ஒன்று நடந்துள்ளது என்று அவர்களே ஒரு முடிவிற்கு வந்துவிட்டால் நமக்கும் தேவையில்லாமல் குடும்பத்திலும் சண்டைதான் வரும் என்றான் ஆனால் மலரின் மனம் இதை ஏற்பதாகவே இல்லை மலர் குமாரிடம் மாமா என்னால் ஒரு நொடி கூட இங்கே இருக்க முடியாது மாமா நான் கண்டிப்பாக போயே ஆக வேண்டும் என்னை சமாதானம் செய்யாதே மாமா என்று சொல்லிவிட்டு தனது துணிப்பெட்டியை எடுத்தாள் அப்போது குமார் சற்றென்று மலரின் கன்னத்தில் அறைந்தான் அதில் மேலும் மலரின் மனம் இறுகி போனது அடக்க முடியாத கோபத்தையும் அழுகையோடு குமாரிடம் சண்டையிட்டாள் இவர்களின் சண்டை சத்தம் அடுத்த அறையில் இருந்த குமாரின் அம்மாவின் காதுகளில் விழ இவர்களின் அறைக்கு ஓடி வந்து கதவை தட்டினால் குமார் கதவை திறந்ததும் ஏன் இப்படி சண்டை போடுறீங்க இருவருக்கும் என்ன பிரச்சனை என்று கேட்டாள் அதற்கு மலர் குமார் மீதான கோபத்தை அவனின் அம்மா மீது காண்பித்தாள் இது எங்களுடைய தனிப்பட்ட விஷயம் இதில் நீங்கள் தலையிடாதீர்கள் என்று முகத்தில் அடித்தார் போல் மலர் சொல்லிவிட்டாள் இதை எதிர்பார்க்காத குமாரின் அம்மா உன்னை போய் என் பையனுக்கு கட்டி வைத்தேன் பார் அதுதான் என் முதல் தப்பு இப்படி பஜாரி மாதிரி கத்துருகிறாள் பாரடா குமார் நான் உன்னை சந்தேகப்பட்டது சரியாகத்தான் உள்ளது எதையோ மறைச்சு பேசுறீங்க என்றதும் குமார் அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா என்றான் அதற்கு மலர் சத்தமாக அவர்களை இங்கிருந்து போகச் மாமா இல்லை என்றால் நடக்கிறதே வேற என்றாள் குமார் கோபத்தில் மீண்டும் மலரை அடித்து விட்டான் அம்மாவை விட்டுத்தர குமாரின் மனம் வரவில்லை இதை எதிர்பார்க்காத மலர் குமாரின் செயலுக்காகவே இனி நான் இந்த வீட்டிற்கே வரமாட்டேன் என்று சொல்லிக்கொண்டே அவளின் பெற்றோர்களின் வீட்டிற்கு சென்று விட்டாள் குமாரும் மலர் போவதை கண்டுகொள்ளவில்லை திருமணமான ஆறு மாதங்களிலேயே பிரிவுக்கான முதல் அச்சாரமாக இந்த சண்டை அமைந்தது மலரின் கோபத்தை சரியாக குமார் புரிந்து கொள்ளவில்லை அவளாகவே தான் வீட்டை விட்டு போனாள் அவள் போனதைப் போன்றே திரும்பி வரட்டும் நான் போய் அவளை அழைத்து கொண்டு வரமாட்டேன்மா என்று அவனது அம்மாவிடம் சொன்னான் இதை சற்றும் எதிர்பார்க்காத குமாரின் அம்மா என்ன சண்டைன்னு முதல்ல எனக்கு சொல் அவள் ஏன் இப்படி கோபத்தில் போறாள் அதற்கு குமார் அது ஒன்றும் அம்மா அவளின் அம்மாவை பார்க்க வேண்டும் என்றாள் அதற்கு நான் வரவில்லை நீ மட்டும் போ என்றேன் அதற்கு என்னிடம் சண்டை போடுகிறாள் அதான் நான் அடித்து விட்டேன்மா என்றான் இதை கேட்ட குமாரின் அம்மா நீ போய் அவளை அழைத்து வராதே அவளாக தானே சென்றால் அவளாகவே வரட்டும் எனக்கு தெரியாமல் நீ போகக்கூடாது என்றாள் குமாரும் சரி என்று அமைதியாக இருந்துவிட்டான் கோபமாக சென்ற மலர் நினைத்தால் நமது கணவன் நான் இல்லாமல் ஒரு நாளும் இருக்க மாட்டார் நம்மை பார்க்க ஓடி வருவார் அப்படி வந்தால் அவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு அவருடனே சென்று விடலாம் என்ற எண்ணத்தில் அவளின் வீட்டில் இருந்தாள் மலரின் அம்மா ஏன் திடீரென நம் வீட்டிற்கு தனியாக வந்து விட்டாய் ஏதாவது பிரச்சனையா மலர் எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல் என்னால் முடிந்ததை நான் செய்கிறேன் என்றாள் அதற்கு மலரும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைமா சற்று மாதவிடாய் வழி அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை உன்னையும் பார்க்க வேண்டும் என்று எனக்கு தோன்றியது அதான் நான் வந்தேன்மா என்றாள் மலர் மற்ற விஷயங்களை மறைத்து விட்டாள் குமார் வருவான் என்று எதிர்பார்த்தாள் மலர் ஆனால் அவன் வரவில்லை சரி என்று குமாருக்கு போன் செய்தாள் மலரின் அழைப்பை துண்டித்துவிட்டு ஒரு குறுஞ்செய்தியை அனுப்பினான் குமார் என் பேச்சை கேட்காமல் தானே நீ சென்றாய் பின் எதற்கு எனக்கு போன் செய்கிறாய் நீ உங்கள் வீட்டிலேயே இரு நான் எதுவும் உன்னை கேட்க மாட்டேன் உனக்கு விருப்பம் வரும்போது இங்கே வா அதுவரையில் என்னிடம் பேசாதே என்று எழுதி அனுப்பிவிட்டான் இதை படித்த மலர் மீண்டும் குமார் மீது கோபம் கொண்டு பதில் அனுப்பினாள் நீங்களே வந்து என்னை அழைத்துச் செல்லும் வரையில் நானும் அங்கே வரமாட்டேன் மாமா என்று தட்டிவிட்டாள் மலரின் பதிலை பார்த்து கடுகடுத்தான் குமார் பின் மலரும் அவளின் அம்மாவிடமும் சொல்லிவிட்டாள் எனக்கும் குமாருக்கும் சிறிய சண்டை அவரே வந்து அழைத்துப் போகும் வரையில் நான் இங்கேதான் இருப்பேன் என்றாள் அவர்களும் உன் விருப்பம் என்றார்கள் மலர் அவர்களுக்கு ஒரே செல்ல மகள் ஆகையால் சலுகைகள் ஏராளம் நாட்கள் வாரமானது அப்படியே நான்கு மாதம் சென்றுவிட்டது கணவனும் மனைவியும் பேசாமல் இருந்தார்கள் கணவன் மனைவி இருவரும் விட்டு கொடுத்து செல்ல மனம் வராமல் ஒருவரை ஒருவர் குறைகளை பேசிக்கொண்டே போனார்கள் குமாரின் அம்மா இதை இப்படியே விட்டால் சரி வராது என்று மலரின் வீட்டிற்கே சென்று மலரை சமாதானம் செய்து அழைத்து சென்றாள் குமார் மலர் வருவதை எதிர்பார்த்து அவளுக்கு பிடித்தமானதை தயார் செய்து வைத்தான் மலரும் வந்துவிட்டாள் பின் இருவரும் தங்களின் தவறுகளை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு கொண்டார்கள் மறுநாள் இரவு தாம்பத்திய உறவுக்கு தயாரானான் குமார் ஆனால் மலர் எனக்கு இதில் உடன்பாடு இல்லை என்னை மன்னித்து விடுங்கள் என்றதும் குமாருக்கு கோபம் அதிகமானது அதற்கு மலர் கோபப்படாமல் அது இல்லை மாமா முதலில் நீங்கள் என்னிடம் மனம் விட்டு பேசுங்கள் நான் இப்போது உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பது உங்களின் அன்பான வார்த்தைகளை தவிர எனக்கு வேறு எதுவுமே வேண்டாமாமா என்றாள் பின் மலர் இரண்டு நாள் கழித்து தயாரானாள் ஆனால் அதை குமார் நிராகரித்து விட்டான் அதன் விளைவு மலரின் மனம் மேலும் பாதித்தது குமாரிடம் தான் அவமானப்பட்டேன் என்ற விரக்தியில் என்றாள் மீண்டும் இருவரும் பேசுவதை நிறுத்திவிட்டார்கள் மலர் அவளின் அத்தையின் அறையில் படுக்க ஆரம்பித்தாள் அது நாளடைவில் அதையை பின்பற்றினாள் மலரின் இந்த செயலை பார்த்து குமார் மலரை வெறுக்க தொடங்கிவிட்டான் இப்படியே ஒரு ஆண்டு சென்றது அவர்களது திருமண நாளில் கூட இருவரும் பேசவில்லை ஒரே வீட்டில் தனித்தனியாக இருந்தார்கள் என் மனதை நீ புரிந்து கொள்ளவில்லை உன் மனதை நான் புரிந்து கொள்ளவில்லை என்று மாறி மாறி குறைகளை பற்றியே பேசி பேசி அவர்களுக்குள் நீண்ட இடைவெளியே வந்துவிட்டது குமாரின் அம்மா மலர் ஏன் திடீரென தனது அறையில் படுக்கிறாள் என்று எந்த கேள்வி கேட்கவில்லை அவர்கள் குழந்தை வேண்டாம் என்ற எண்ணத்தில் தான் இவர்கள் தனித்தனியாக படுத்துக் கொள்கிறார்களோ என்று நினைத்து அமைதியாக எதையும் கண்டுக்காமல் விட்டாள் அதன் விளைவு குமார் மலர் இருவரின் வாழ்க்கையும் கேள்விக்குறியாக மாறி கடைசியில் விவாகரத்தில் முடிந்தது இப்படி மனதில் ரகசியம் வைத்து மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவே மறைத்து வாழ்க்கையை நடத்துவதால் தான் உலகில் முக்கால்வாசி தம்பதிகள் விவாகரத்து செய்கிறார்கள் திருமணம் என்று நடந்துவிட்டால் ஆண்களை விட பெண்களை மட்டுமே இந்த சமுதாயம் உற்று பார்க்கும் அவள் எப்பொழுது கர்ப்பிணியாகிறாள் அப்படி ஆகவில்லை என்றால் அப்பெண்ணுக்கு பல பட்டங்களை தரப்பார்க்கும் இல்வாழ்க்கை என்பது கணவன் மனைவி இருவருமாக ஒன்றொன்று நினைக்க வேண்டும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை எதிர்த்து போராட வேண்டும் இல்வாழ்க்கைக்கு தாம்பத்திய உறவு முக்கியம்தான் ஆனால் அதற்கு தெளிவான மனமும் கணவன் மனைவி இருவருக்குமே அதில் உடன்பாடு இருந்து உறவில் ஈடுபட்டால்தான் அந்த இல்வாழ்க்கை இனிக்கும் முடிந்தவரையில் மனதில் கோபத்தை தேக்கி வைத்து விடாதீர்கள் அது வாழ்க்கையை அழித்துவிடும் கணவன் மனைவிற்குள் சண்டை வந்தால் முதலில் நன்றாக மனம் விட்டு பேசுங்கள் எதற்கு கோபம் வந்தது யார் மீது தவறுள்ளது என்றும் பின் ஒருவருக்கொருவர் மன்னிப்பு கேளுங்கள் எல்லாவற்றையும் பகிருங்கள் கோபத்தை பொறுமையாக கையாளுங்கள் முக்கியமாக விட்டு கொடுத்து செல்லுங்கள் வாழ்க்கை சிறந்து விளங்கும் நன்றி